இந்த வீடியோவில் பாருங்கள், கேரேஜில் வீணாக போன அந்த பாடியை மட்டும் அழகாக ரெடிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து சூப்பராக வந்து ஒரு புறா கூடு ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். பார்க்குறதுக்கு நம்ம வீட்லேயும் இந்த மாதிரியான ஒரு லைட்டை வச்சு நம்ம அருமையாக வந்து டெக்கரேட் பண்ணலாங்க. பாருங்கள், நைட் டைமில் பார்க்கும்போது சூப்பராக பிரகாசமாக லைட் எரியுது பாருங்கள். இது சோலாரில் இயங்குது. இந்த வீடியோவில் பாருங்கள், ஹைட்டாக இருக்கிற ஹோல்டரில் லைட்டை மாட்டுறதுக்கு சூப்பரான ஒரு டூல்ஸுங்க. பாருங்கள், கரண்டியை வச்சு அருமையான ஒரு டூல்ஸ் ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே அழகாக இருக்குங்க. கேட்டு வைக்கிறதுக்கு போதுமான ஸ்பேஸ் இல்லைன்னா இந்த மாதிரியான ஒரு டெக்னிக்கை நீங்கள் யூஸ் பண்ணி கேட்டு வைக்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து இந்த கேட்டை செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி ஃபேனு எந்த நாட்டிலையாவது ரெடி பண்ணியிருக்காங்களா பாருங்கள். டிராஃபிக் ஜாமில் நீங்கள் வண்டியை விட்டு நின்றுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு காற்று வசதிக்காக இந்த ஃபேனை போட்டிருக்காங்க பாருங்கள். பார்க்கறதுக்கு என்ன ஒரு புத்திசாலித்தனம் பாருங்கள். கம்பத்தில் இந்த சைக்கிளை வந்து லாக் பண்ணுறதுக்கு ஒரு வாட்டர் பாட்டிலை கிழிச்சிட்டு சென்டரில் இருக்கிற கம்பியில் சூப்பராக வந்து பாட்டில் மூடி போட்டு மூடிடுறாரு. இந்த வீடியோவில் பாருங்கள், ட்ரெக்கிங்கு ஹில் கிளிம்பிங் போகிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நாட்டு போட கற்றுக்கிட்டா அவங்க அருமையாக வந்து லேடரை வந்து ஏணியை வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி பண்ணுறாங்க பாருங்கள். டீசலை வாங்கிட்டு வந்துட்டார். ஆனால் சிந்தாமல் செதறாமல் எப்படி இந்த டீசலை இந்த டிராக்டரில் போகிறதுன்னு பாருங்கள். சூப்பராக பாட்டிலை கட் பண்ணி செம்மையாக வந்து டீசலை ஊற்றுறாரு பாருங்கள். உங்கள் வீட்டு பைப்பில் வாட்டர் ப்ரெஷர் கம்மியாக வந்துச்சுன்னா இந்த மாதிரியான ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள், அருமையாக அந்த வாட்டர் பாட்டிலில் வாட்டர் போனதுக்கப்புறம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வருது பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து இமேஜின் பண்ணி ஏஐ வீடியோ க்ரியேட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். சிக்னலில் மாட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி காரை திருப்பி போட்டு சூப்பராக போகிறாங்க பாருங்கள். உங்கள் வீட்டுக்கு ரெடிமேடாக ஒரு டாய்லெட் வேணும்னா இங்கே புக் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். நீங்கள் கேட்குற சைஸில் இவங்க சூப்பராக ரெடி பண்ணி உங்கள் வீட்டிலே வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிடுவாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ செம்மையான ஐடியாங்க இது. பாருங்கள், புறாக்களை இயற்கை சூழலே வளர்க்குறதுக்கு சூப்பராக மரத்துலேயே வந்து இந்த டின்னு மாதிரி செட்டப்பெல்லாம் கட் பண்ணி வச்சு செம்மையாக புறாக்களை வளர்க்குறாங்க. அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், மலைக்கு மேலே எவ்வளோ அழகாக வந்து தண்ணி வருது பாருங்கள். இந்த பைப்பில் சூப்பராக அதை கழுவி வாஷ் பண்ணி ஃபுட்டு செஞ்சு சாப்பிட்றாங்க பாருங்கள். பார்க்க ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த சைக்கிளில் பாருங்கள், ஃப்ரண்ட்டில் ரெண்டு வீலு, பேக்கில் ரெண்டு வீலுங்க. இந்த மாதிரி பேட்ரி மாதிரி செட் பண்ண இந்த சைக்கிளை அருமையாக பேலன்ஸ் பண்ணி ஓட்டிகிட்டு போ. வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ மெனக்கட்டு சூப்பராக வந்து பச்சை பயிரையும் காராமணியும் தனியாக பிரிக்கிறாரு பாருங்கள். அருமையான கண் பார்வைங்க இவருக்கு. ஏங்கப்பா இங்கே பாருங்கள், மாட்டுக்கு ஃப்ரூட் சேலட்டு, வெஜிடபிள் சேலட்டு சூப்பராக வந்து ரெடி பண்ணி போட்டிருக்காங்க பாருங்கள். சுகமே இருக்குங்க பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக. டேங்கப்பா, இவரோட திறமையை பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து கீழே இருக்கிற கலவையை இந்த பக்கெட்டில் எடுத்து மேலே ஏற்றுறதுக்கு இவர் யூஸ் பண்ணிக்கிற இந்த ட்ரிக்கை பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. அருமையாக மேலே ஏற்றுறாரு. சூப்பரான ட்ரிக்குங்க. வீடியோவில் பாருங்கள், இந்த மீன் எவ்வளோ அருமையாக ஃபுட்பால் விளையாடுது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த தொட்டிக்குள்ளே இந்த ஃபுட்பாலை போட்டு அருமையாக வந்து கோல் போடுற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஏங்கப்பா, நீங்களே பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரி இருக்குங்க இந்த ஷூ. பாருங்கள், பார்க்குறதுக்கு ஒரு மணி பர்ஸ் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஷூங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது இந்த ஸ்டைலிஷாக. வீடியோவில் பாருங்கள், பாலைவனத்தை எவ்வளோ அருமையாக சோலைவனமாக மாற்றுறாங்க பாருங்கள். இந்த பாலைவனத்துக்கு நடுவில் இருக்க இந்த ரோட்டில் இந்த ஓரம் பூரா பார்த்தீங்கன்னா அருமையாக மரங்களை நடுறாங்க.
என்ன ஒரு அருமையான ஒரு கட்டிங் போட்டிருக்காங்க பாருங்க. மண்டையில் ABCD எல்லாம் வந்து மண்டையில் செதுக்கி வச்சுருக்காங்க. எவ்வளோ சூப்பராக வந்து டெக்கரேட் பண்ணுறாங்க பாருங்கள். பயங்கரமாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த சலூன் எங்கே இருக்குன்னு பார்த்தா கமெண்ட் பண்ணு. இது ஒரு அருமையான டூல்ஸுங்க. பாருங்கள், மரக்கட்டைகளை வெட்டி வச்சு அதை தூக்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த ஹோல்டரை வச்சு நீங்கள் தூக்குனீங்கன்னா எளிமையாக வந்து தூக்கிட்டு போய்க்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக தூக்குறாரு பார்த்தீங்களா, செமையாக இருக்குங்க. ரொம்ப ஹைட்டான இடத்துல பல்பு மாட்டுற ஹோல்டர் இருந்தால் கவலையப்படாதீங்க. இந்த மாதிரி PVC பைப்லேயே இந்த மாதிரி 4 ஃபோர்க்கை செட் பண்ணி லைட்டை அழகாக வந்து மாட்டிடலாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக பல்பு மாட்டுறாரு. செமையான ட்ரிக்குங்க. நீங்கள் 7 அப் ஸ்ப்ரைட் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு பாட்டிலை தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளாஸ்க் நம்ம அதிலே ரெடி பண்ணலாங்க. அருமையாக ரெடி பண்ணுறாரு. வீடியோவில் பாருங்கள் என்ன ஒரு அருமையான ஒர்க்கு பார்த்தீங்களா. மார்பிள் கல்லுலேயே சூப்பராக வந்து LED லைட்டெல்லாம் செட் பண்ணி அதில் வந்து ஸ்டெப் வச்சு நம்ம நடக்கும்போது லைட் எரியிற மாதிரியான அருமையான ஒரு டெக்கரேஷன் ஒர்க்குங்க. செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. வீடியோவில் பாருங்கள் இவர் எவ்வளோ அருமையாக வந்து ஜல்லிக்கல்லாம் யூஸ் பண்ணி சூப்பரான ஒரு டெக்கரேஷனை ரெடி பண்ணுறாங்க பாருங்கள். வீட்டு முன்னாடி செமையாக இருக்குங்க பார்க்குறது. வீடியோவில் பாருங்கள் இந்த டேபிள் எவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த டேபிள்லேயே பார்த்தீங்கன்னா தையல் மிஷின் இருக்குது. அந்த மிஷினை வந்து வேலை முடிஞ்ச உடனே சூப்பராக வந்து கீழே அமுச்சிட்டு செமையான டீப். இவர் எவ்வளோ டெக்னிக்கலாக வந்து யோசித்து இந்த சித்தோட மேலே ஏற்றுறதுக்கு குச்சி மாதிரியான ஒரு செட்டப் ரெடி பண்ணி அருமையாக மேலே வைக்கிறாரு பாருங்கள். செமையாக இருக்குங்க இவரோட யோசனை. உங்கள் தோட்டத்தில் காய்கறி பயிரெலாம் விளையுதுன்னா இந்த மாதிரியான மோல்டை யூஸ் பண்ணி அந்த காய்கறி பயிரை சூப்பராக வந்து விலை ஏற்றி அருமையாக விற்கலாங்க. பாருங்கள் செம்மையாக இருக்கு. டேங்கப்பா இந்த வீடியோவில் பாருங்கள் இந்த மாதிரியான ஒரு மெட்டி டிசைனு நான் பார்த்ததே இல்லைங்க. ரெண்டு விரலுக்கு சூப்பராக ஜாயிண்ட்டு கொடுத்து செம்மையான ஒரு அழகான மெட்டி ரெடி பண்ணி நம்ம வீட்டுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்குற இந்த ஒரு சப்பாத்தி களி செடியை பார்த்தீங்கன்னா அருமையாக வந்து விளைய வச்சு சூப்பராக வந்து சேல்ஸுக்கு எடுக்கிறாங்க பாருங்கள். அருமையாக இருக்குது. டேங்கப்பா எந்த அளவுக்கு ஒரு விளைச்சல் இருக்குது பாருங்கள் இந்த செஸ்னட்ஸு. இதை பற்றினா இந்தோனேஷியாக்கெல்லாம் வந்து அதிகமாக வந்து விளைவிக்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பார்க்கவே அழகாக. இன்றைக்கி என்ன தூக்கிட்டு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இந்த ஒரு டூல்ஸை நீங்கள் ஆன்லைனில் வாங்கிட்டா போதும். சூப்பராக வந்து ஈஸியாக நம்ம கிளாக் பண்ணி தூக்கிட்டு போய்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது ஒர்க் பண்ணுது. நான் நிறைய முறை ட்ரெயினில் வந்து ட்ராவல் பண்ணியிருப்போங்க. ஆனால் வந்து ட்ரெயினை எப்படி க்ளீன் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியாது. எவ்வளோ அருமையாக வந்து கோச்சை க்ளீன் பண்ணுறாங்க பாருங்கள். இந்த மாதிரி செட்டிங் பெரிய பெரிய ஜங்ஷனில் தாங்க இருக்கும். பார்க்குறதுக்கு சிம்பிளான ஒரு கட்டில் மாதிரி தாங்க தெரியும். ஆனால் இதுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான அட்வான்டேஜ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடிஷ்னலாக ஒரு கட்டிலும் இருக்குது பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு அருமையான ஒரு ட்ரிக்குங்க. பாருங்கள் எலுமிச்சை பழத்தை சுடுதண்ணியில் புழிஞ்சு விட்டு இந்த பித்தளை பாத்திரத்தில் அதை போட்டு எடுத்தீங்கன்னா புதுசு போல் பளிச்சுன்னு ஆகிடுதுங்க. அருமையான ட்ரிக்குங்க. டேங்கப்பா அருமையான ஒரு டூல்ஸுங்க. பாருங்கள் நம்ம கிச்சன்லலாம் ரொம்ப அவசியமாக இருக்க வேண்டியது. பாருங்கள் வெஜிடபிள்ஸை பீல் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு டூல்ஸுங்க. எந்த வேஸ்டேஜும் கீழே போகாது. இந்த வீடியோவில் பாருங்கள் இந்த டிரான்ஸ்ஃபார்மரு எப்படி வந்து இந்த கம்பத்துக்கு நடுவில் கட்டி ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதில் சப்ளை வருதான்னு பார்க்கறதுக்கு இந்த லைட்டை செட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த வீடியோவில் பாருங்கள் இவர் எவ்வளோ அருமையாக சீலிங்கில் இந்த டிசைனை வச்சு செம்மையாக வந்து பால் சீல் பண்ணுறாரு பாருங்கள். இதுக்கப்புறம் இந்த ஃபினிஷிங் ஒர்க்கை பார்க்கும்போது பயங்கரமாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. வீடியோவில் பாருங்கள் வண்டியை வாஷ் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு டூல்ஸுங்க. நம்ம ரேம்பில் ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணக்கூடிய இந்த ஒரு டூல்ஸை யூஸ் பண்ணி இவர் எவ்வளோ அருமையாக க்ளீன் பண்ணுறாரு பாருங்கள். பார்க்க ரொம்ப அடேங்கப்பா பாருங்கள் இந்த மாதிரி கோழியை நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? பாருங்கள் இதோட ரெக்கையோட அழகை பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்குங்க. பாருங்கள் சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கு புறா மாதிரியே இருக்குது.
அடேங்கப்பா, இவரை பாருங்க, முடியாலேயே சூப்பராக வந்து பின் மண்டையிலேயே ஒரு சூப்பரான முகத்தை வரைஞ்சிருக்காருங்க. எப்படிங்க இது சாத்தியம்? பாருங்கள், எவ்வளோ அருமையாக டெக்கரேட் பண்ணுறாரு பாருங்க. ஒரு டெக்னாலஜி ஃப்யூச்சரில் வந்துட்டா சூப்பராக இருக்குங்க ஹேர் கட் பண்ணுறதுக்கு. இந்த ஒரு ஹெல்மெட்டை நீங்கள் மாட்டிட்டா போதும், நீங்கள் எந்த டிசைனை செலக்ட் பண்ணுறீங்களோ சூப்பராக கட் பண்ணி எடுத்து விட்ருங்க. சூப்பராக இருக்குங்க. டேங்கப்பா, சடை போடுறதுக்கு சூப்பரான ஒரு கிளிப்பு வந்துருச்சு பாருங்கள். முடி அசையாமல் சூப்பராக ஒரு ஷேப்பாக இருக்கிறதுக்கு இந்த ஒரு கிளிப்பு யூஸ் ஆகுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது. பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு அருமையான ஒரு மிஷினுங்க. பாருங்கள், வண்டி மேலே இருக்கிற ஒரு வெயிட்டான லோடை சூப்பராக வந்து கீழே இறக்கிறதுக்கு இந்த ஒரு மிஷின் யூஸ் ஆகுது பாருங்கள். ஹைட்ராலிக் மிஷின் இருக்கிறதுனால ஈஸியாக இருக்குது. வீடியோவில் பாருங்கள், இந்த வீல் இல்லாத காரு எப்படிங்க இந்த ரோட்டில் போகுது பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது. இந்த மாதிரி கார் உங்களுக்கெல்லாம் வந்து டிரைவ் பண்ண கொடுத்தா எப்படி என்ஜாய் பண்ணி ஓட்டுவீங்களா பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், உங்கள் வீட்டுக்கு ஹீட்டு தெரியாமல் இருக்கணும்னா இந்த வெக்கப்போரில் சிமெண்ட்டை நல்லா நனைச்சி சூப்பராக வந்து மேல்கூரை அமைக்கிறாங்க. இது மூலியமாக பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே ஹீட் இறங்காதுங்க. எங்கப்பா, இந்த ஒரு சைக்கிளில் பாருங்கள், டபுள் வீல் இருக்குங்க. ஃப்ரண்ட்டில் ரெண்டு, பேக்கில் ரெண்டுங்க. சூப்பராக வந்து ரிவர்ஸ் கியர்லாம் ஒர்க் ஆகுது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. பட்ட கரைகள், அப்புறம் ஆயில் ஸ்டெயின் இதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு ஸ்ப்ரேங்க. பாருங்கள், இந்த ஸ்ப்ரே நீங்கள் அடிச்சு விட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு க்ளீன் கிடச்சிருதுங்க.